உள்ளே வந்த தலைமை ஆராய்ச்சியாளர் அஸ்வின் குமார் கான்பரன்ஸ் ஹாலில் உள்ள தனது இருக்கையில் அமர்ந்து இங்கு வந்துள்ள அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கம் என்று சொல்லி அவர் பேசத் தொடங்கினார். தலைமை ஆராய்ச்சியாளர் அஸ்வின் குமார் தொடர்ந்து, நான் ஏன் இந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங்குக்கு உங்க எல்லாரையும் அழைத்தேன் என்றால், நாம் செய்த ஆராய்ச்சியின் இதுவரை சில தவறுகள் நடந்திருந்தாலும் பல வெற்றிகளை கண்டுள்ளோம். அதேபோல் இன்று நாம் இக்காலத்திற்கு ஏற்றதாக வேறு ஏதாவது ஒரு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன். அதற்கு உங்கள் கருத்துக்களையும் அறிவியல் சார்ந்த ஆலோசனைகளையும் என்னுடன் கலந்துரையாடலாம் என்று அஸ்வின் குமார் சொல்கிறார். தலைமை ஆராய்ச்சியாளர் அஸ்வின் குமார் தனது உரையை பேசி முடித்தவுடன் அங்குள்ள ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் கருத்துக்களை பரிமாறுகின்றனர். ஒவ்வொருவரும் தங்களுடைய அற்புதமான எண்ணங்களை முன்வைக்கும்போது அந்த இடத்தில் ஒரு அறிவியல் விவாதம் களை கட்டியது. அப்பொழுது ரவிமித்திரனுக்கும் பேச வாய்ப்பு கிடைக்கிறது. ரவிமித்திரன் மெல்ல எழுந்து சபையில் பேசத் தொடங்கினான். நான் புதிதாக ஒரு டைம் டிராவல் மிஷின் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன். அதில் இக்காலத்திலிருந்து எதிர்காலத்திற்கும் கடந்த காலத்திற்கும் பயணிக்க முடியும். எனது ஆராய்ச்சி இன்னும் முழுமை அடையவில்லை. எனக்கு தலைமை ஆராய்ச்சி கூடத்தில் இருந்து ஒத்துழைப்பு கிடைத்தால் அந்த காலத்தை கடக்கும் இயந்திரத்தை நான் முழுமையாக உருவாக்கி உங்களிடம் அதை செயல்படுத்தி காட்டுவேன் என்று அனைவரிடமும் ரவிமித்திரன் சொல்கிறான். அப்பொழுது அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் இருந்து ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு நிமிஷம் மிஸ்டர் ரவிமித்திரன் என்று இடைமறைத்து பேசத் தொடங்கினார். அந்த நபர் சற்று யோசித்துவிட்டு, டைம் டிராவல் மிஷினை பற்றிய ஆராய்ச்சியும் உருவாக்குவதும் அக்காலத்தில் சாத்தியமில்லை என்றாலும் இக்காலத்தில் இது சாத்தியம் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நம் முன்னோர்கள் காலத்தில் விஞ்ஞானி டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்களை உருவாக்கி உலக நாடுகள் தடுத்தும் பரிசோதித்து பல நாடுகளில் அதிர வைத்து நம் இந்தியாவிற்கு பெருமை வாங்கி தந்தவர். அப்படிப்பட்ட தலை சிறந்த விஞ்ஞானி டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஏன் இந்த டைம் டிராவல் மிஷினை பற்றி யோசித்து இருக்க மாட்டாரா? அவர் அதன் பின் விளைவுகளை சிந்தித்ததால் டைம் டிராவல் மிஷினை செயல்படுத்தப்பட்டு கால பயணத்தால் ஒருவரின் விதி மாறப்பட்டால் அக்காலத்தில் அவருடைய எதிர்கால வாழ்க்கையே மாறிவிடாதா என்று எண்ணியே அவர் அந்த டைம் டிராவல் ஆராய்ச்சியை செய்யாமல் இருந்திருப்பார். அதனால் இந்த பரிசோதனையை மேலும் தொடராமல் இருக்க வேண்டும். இந்த டைம் டிராவல் பரிசோதனை இக்காலத்தில் பெரும் பிரச்சனையை உண்டாக்கும் வாய்ப்பு உண்டு என்று ரவிமித்திரனிடம் சொல்கிறார் அந்த நபர். இதற்கு ரவிமித்திரன் சற்று நிதானமாக பதில் கூறுகிறார்.
நான் உருவாக்கப் போகும் டைம் டிராவல் மிஷின் சற்று வேறுபட்டு இருக்கும். நான் நவீன தொழில்நுட்பங்களையும் சிறந்த கருவிகளையும் பயன்படுத்தி இந்த கால இயந்திரத்தை உருவாக்குகிறேன். எனது கண்டுபிடிப்பின் மூலம் நான் உருவாக்கிய டைம் டிராவல் மிஷின் அக்காலத்திற்கும் இக்காலத்திற்கும் பயணம் செய்யலாம். ஆனால் நம்முடைய உருவங்கள் மறையாது. மாறாக நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் செல்வோம். அந்த டைம் டிராவல் மிஷினை பயன்படுத்துபவர்கள் அவர்களின் உறக்கத்தில் காணும் யாவும் அவர்களது நினைவுகளில் பதிவாகி கொண்டிருக்கும். இந்த செயல்முறையால் அந்த நபரின் நினைவுகளை நாம் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் அக்காலத்தையும் இக்காலத்தையும் இங்கு திரையில் நாம் காண முடியும். இதுதான் எனது புதிய ஆராய்ச்சியின் மூலம் நான் கண்டுபிடிக்க இருக்கும் dream information method time machine. என் சிந்தனையின் எழுத்துக்கள் தொடரும்.